முத்துப்பட்டன் முதல் கவின் வரை சாதிய ஆணவ படுகொலை முன்வைத்து காதலும் சாதியும் என்கிற தலைப்பிலே நடைபெறுகிற இந்த நிகழ்விற்கு தோழர் பிரியா மனோகரன் அவர்களை தலைமை தாங்குமாறு நான் வழிமொழிகிறேன், முன்மொழிகிறேன். அதை நான் வழிமொழிகிறேன். இந்த நிகழ்விற்கு கருத்துரையாற்ற வருகை தந்திருக்கும் மூத்த வழக்கறிஞர், மனித உரிமை போராளி, பெருமதிப்பிற்குரிய ஐயா பாப்பா மோகன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். தொடர்ந்து எங்களை போன்றவர்களுக்கு இந்த அரசியல் களத்திலே ஊக்கமளித்து எங்களை இந்த மண்ணிலே வழிநடத்திய அன்புக்குரிய தோழர் சூர்யா சேவியர் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். சாதிய கோரைப்பிடியில் சிக்குண்டு கிடக்கும் இந்த மண்ணில் ஒரு மாற்றத்தை எங்கிருந்து தொடங்க வேண்டும் என்று நாங்கள் திட்டமிட்டு அழைத்த போது அதற்கு எந்தவித தயக்கமில்லாமல் இந்த நிகழ்விற்கு வருகை தர ஒப்புக்கொண்ட ஆவணப்பட இயக்குநரும் வழக்கறிஞருமான அன்பு தோழர் திவ்ய பாரதி அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். எங்களுடைய தாமிரபரணி சிந்தனையினுடைய ஒருங்கிணைப்பாளர் அன்பிற்குரிய தோழர் வழக்கறிஞர் சமூக செயல்பாட்டாளர் பிரபு ஜீவன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். இந்த நிகழ்வை பொறுத்தவரை தாமிரபரணி சிந்தனை பணியினுடைய நோக்கம் சாதிய ஆணவ படுகொலைகளை மட்டுமல்ல, இங்கு இருக்கக்கூடிய அனைத்து வகையான சாதிய சிக்கல்கள் குறித்தும் ஒரு உரையாடலை, இந்த சமூகத்தில் சாதியத்தின் கேடுகளை களைவதற்கான முன்னெடுப்புகளை எங்கிருந்து தொடங்க வேண்டும் என்பதில் ஏற்கனவே நமக்கு ஒரு அனுபவம் இருக்கிறது. தொடர்ந்து குறிப்பாக சொல்ல போனால் சாதியின் பெயராலும் மதத்தின் பெயராலும் வர்க்கத்தின் பெயராலும் அரசியலின் பெயராலும் ஒடுக்கப்படுகிற வஞ்சிக்கப்படுகிற மக்கள் மத்தியிலே தான் ஒரு அரசியல் பேசப்படுகிறது. இந்த மண்ணிலே எந்த மாற்றத்தை நிகழ்த்த வேண்டும் என்று சொன்னாலும், எத்தகைய ஜனநாயக கட்டமைப்பை நிறுவ வேண்டும் என்று சொன்னாலும், எத்தகைய முற்போக்கு முன்னெடுப்புகளை முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்று சொன்னாலும் அதற்கு இலக்கு மக்களாக இருக்கக்கூடியவர்கள் இந்த வஞ்சிக்கப்பட்ட மக்கள் தான். அவர்களிடம்தான் நாம் அற அறத்தை பற்றி அதிகமாக பேசியிருக்கிறோம்.
அவர்களிடம்தான் நாம் ஜனநாயகத்தை பற்றி அதிகமாக பேசிக் கொண்டிருக்கிறோம். அவர்களிடம்தான் மனித உரிமை பற்றி அதிகமாக பேசிக் கொண்டிருக்கிறோம். யாரிடம் பேசினால் இந்த மாற்ற மாற்றம் நிகழுமோ அவர்களிடம் போதிய உரையாடல்கள் இல்லை. அதில் ஒரு பெரிய நமக்கு ஒரு குறைபாடு இருக்கிறது. அந்த குறைபாட்டை, அந்த தடைகளை தகர்த்து பொது சமூகத்தில் சாதி கடந்த மனசாட்சியின் குரல்களை ஓங்கி ஒலிக்கச் செய்ய வேண்டும் என்கிற என்பதை மைய நோக்கமாக கொண்டுதான் அந்த கூட்டத்தை ஒருங்கிணைத்திருக்கிறோம். மிக குறுகிய காலத்துல இது குறித்து பேசுவதற்கு பலரும் தயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சூழலில் சமூக ஊடகங்களில், காட்சி ஊடகங்களில் வெளிப்படையாக இது குறித்து முன்வைத்து பேசிய ஆளுமைகளை நாம் வந்து இந்த அரங்கத்திற்கு அழை அழைக்க வேண்டும் என்று முடிவு செய்து அதன் அடிப்படையில் நம் அன்புக்குரிய பெருமதிப்பிற்குரிய தோழர்களை நாம் இங்கே அழைத்திருக்கிறோம். ஆகவே இதுதான் இந்த கூட்டத்தினுடைய நோக்கம். சாதிய சமூகங்களில் சாதிய மனநோயாளிகள் மத்தியில ஒரு உரையாடலை நிகழ்த்த வேண்டியது இருக்கிறது. உரையாடல், நல்லிணக்கம், சமத்துவம் என்கிற அடிப்படையிலே இந்த கூட்டத்தை ஒருங்கிணைந்திருக்கிறோம். தோழர் பிரியா மனோகரன் அவர்களை தலைமை தாங்கி வழிநடத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன்.